டேய் வாங்க உட்காருங்கடா. சாப்பிட்டியாடா?
நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியாடா?
ஆ ஆ ஆ சாப்பிட்டேன்டா.
டேய் கண்ணா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடா.
இருங்கடா கொண்டு வரேன்.
டேய் வெயிடா, இப்ப கீழே போட போறியா இல்லையா? கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா?
இவன் எப்பவுமே இப்படிதான்டா.
இந்தாடா.
வாங்கப்பா, எப்ப வந்தீங்க?
இப்போதாம்மா வந்தோம்.
அப்படியா? இந்த கூடி எடுத்து வை. சாப்பிட்டீங்களாப்பா?
ஆ சாப்பிட்டோம்மா.
கண்ணா, போய் டம்ளர் எடுத்துட்டு வா.
சரிம்மா.
இந்தா இந்தாப்பா. ம், இந்தா கோவிந்து.
இல்லம்மா சாப்பிட்டோம்மா.
பரவாயில்ல, வாங்கிக்கப்பா.
டே டே வாங்கிக்கோடா.
சரி சரிம்மா.
சொன்ன கேளு. இந்த நீ சாப்பிடு. இந்தாப்பா.
டே பெல் அடிச்சிட்டாங்கடா.
அம்மா நான் போயிட்டு வரேம்மா.
சரி, போயிட்டு வாப்பா.
போயிட்டு வரேம்மா.
ம், போயிட்டு வா.
வாடா.
அன்னாசி பழம், திராட்சை பழம், ஆப்பிள்,
என்னடா நீ சாப்பிடல? இந்தா சாப்பிடு.
நீ சாப்பிட்டுதாடா.
பப்பாளி பழம், சீத்தா பழம்,
சரிடா.
சார் அவன் பேசிக்கிட்டே இருக்கான் சார்.
வாழைப்பழம். டேய் என்னடா இது? எந்திரா. ஓ டேய் இப்படி வா. வாடாண்ணா. என்னடா கையில என்னடா இது? கிளாஸ்ல சாப்பிட்டுட்டு கை நீட்டு, நீட்டா கையா.
அம்மா
சார் அவன் மத்தியானம் சாப்பிடல சார்.
என்னடா என்னடா சொல்ற? மத்தியானம் சாப்பிடலையா நீ?
இல்லை சார்.
வாங்க இந்தா, இவனுக்கு சாப்பிட என்ன வேணுமோ வாங்கி கொடு, சரியா?
அன்பாலே உண்டான அழகான சொந்தங்கள் மனம் திறந்து மலர்வனம் போல் அழகாய் சிரிக்கிறதே, சிறகின்றி வான்வரையில் சேர்ந்தே பறக்கிறதே. இது இறைவன் போட்ட இந்த கணக்கு சொர்க்கத்தை போல தோன்றுதே. ஆனந்தம் இதில் பொங்குதே, ஆகாயம் பூக்கள் தூவுதே. அன்பாலே உண்டான அழகான சொந்தங்கள். பட்டாம்பூச்சி போல வட்டமிடும் உள்ளம் கட்டுப்பட்டு நின்றிடாமல் காற்றினில் நடக்குதே. அன்னை மடி போல நட்பின் தோளில் சாய்ந்தால் நூறு கோடி யானை பலம் மனசுக்குள் பிறக்குதே. நட்புதான் உலகில் தூய்மையின் உறவு, நட்புக்குள் நிகழும் கடவுளின் வரவு. இந்த சுற்றும் பூமி சுற்றிடும் வரையில் நட்பே துணை வருமே, நம் நட்பே துணை வருமே. அன்பாலே உண்டான அழகான சொந்தங்கள். வேதம் ஏதும் இல்லை, வானம் ஏதும் இல்லை, ஏற்றத்தாழ்வு ஏதுமின்றி இதயங்கள் இணையுதே. சாமி தந்த அன்பு அதுதான் சொத்து நம்பு, குழந்தை உள்ளம் சொல்லித் தரும் பாடங்கள் இனிக்குதே.
உறவுகள் நீளும் உயிர் விடும் வரையில், நட்புகள் நீளும் மறுஜென்மம் வரை. இந்த சொந்த பந்தம் இல்லை என்றால் பூமியும் சுழலுமோ? இந்த பூமியும் சுழலுமோ? அன்பாலே உண்டான அழகான சொந்தங்கள் மனம் திறந்து மலர்வனம் போல் அழகாய் சிரிக்கிறதே. சிறகின்றி வான் வரையில் சேர்ந்தே பறக்கிறதே. இது இறைவன் போட்ட இன்ப கணக்கு சொர்க்கத்தை போல தோன்றுதே. ஆனந்தம் இதில் பொங்குதே, ஆகாயம் பூக்கள் தூவுதே. அன்பாலே உண்டான அழகான சொந்தங்கள்.
ஹலோ, சொல்லு ஷர்மிலி. நான் வந்துடுறேன். It's okay.
ஓடி ஓடி விளையாட, ஓடி ஓடி விளையாட வாடி.
சூப்பரு.
அட சூப்பர்.
டீ கொண்டடா. என்னடா பாட்டு படிக்கிறதுக்கு?
தமிழகத்தின் செல்ல குரலுக்கான ஒரு தேடல்.
இதாட குறைச்சல குரல பாரு அந்த மாதிரி.
ஏய், நாங்க வேலை செய்யறது உனக்கு தெரியலையா? அது என்ன பொண்ணுங்களுக்கு மட்டும் தேடி எடுத்து போய் கொடுக்குற?
ஹலோ, லேடிஸ் ஃபர்ஸ்ட் பார்த்தல, மெஜாரிட்டி நாங்க தான்.
ராணி யாரு, ராஜா யாரு?
வந்துட்டேன்
வந்துட்டாண்டி. ஒட்டடை குச்சிக்கு பட்டு குஞ்ச கட்டின மாதிரி.
மல்லிகா சிரிக்கிறாயா? சிரி சிரி, ஒரே வார்த்தை. ஓஹோ,
செருப்பு.
உடனே சொல்லிடு மல்லிகா. என்ன நக்கலா?
வா வா வா. என்னன்றப்பா?
அக்கா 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 வேணாக்கா, விட்டுக்கா. ஐயோ, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். விட்டுக்கா. வாங்க வாங்க வாங்க. சும்மா
நடந்தது என்ன?
ஓ, ஒண்ணு நடக்கல, ஒண்ணு நடக்கல, ஒண்ணுமே நடக்கல. அப்படிதானே? நான் வரேன், நான் வரேன், எல்லாருக்கும் வரேன், வரேன், வரேன்.
இல்லைங்க மேடம், அவங்க தான் அசத்த போவது யாருன்னு போட்டி வச்சாங்க.
அது இல்ல மேடம், ஆட வரலாம் ஆட வரலாம்னு கூப்பிட்டாங்க.
அது இல்ல மேடம்.
போதும், உங்க அரட்டரங்கத்தை நிறுத்துங்க.
Sir, sir, sorry sir.
It's okay Sharmili.
உங்க ஃபீலிங் எனக்கு புரியுது. பட் இன்னைக்கு ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் சேலரி கொடுக்கணும், அதான் ஃபோன் பண்ணி வரவழைச்சேன்.
சரி, சேலரி லிஸ்ட் ரெடி பண்ணிட்டியா?
ஆ எஸ் சார், ஆல்ரெடி ரெடி பண்ணி டேபிளில் தான் வச்சிருக்கேன். Thank you sir.
ஏய், நீ வரலையா?
ஏய், நீ போடா, நான் அப்புறம் வரேன்.
டேய் கண்ணா, இங்க வாடா.
வரேன்டா.
மச்சான், உன்னை ஒருத்தர் தேடி வந்தாருடா.
யாரா?
அது இங்க தான் இருந்தாரு, அது உட்காந்துட்டு இருக்காரு பாருடா. போடா.
நீங்க?
நான் கோவிந்த்ரா.
ஏ கோவிந்த், நீ யாரா?
ஆமாண்டா மச்சான், நான் தான்டா.
எப்படிடா இருக்க?
டேய் தள்ளுடா, ரோட்ல இப்படி தான் ஆடிட்டு இருப்பியாடா?
ஏய், இது சும்மா ஜாலிக்குடா. வா, வீட்டுக்கு போய் பேசலாம் வா.
டேய், குச்சி மாதிரி குள்ளமா இருந்துட்டு இப்படி மரம் மாதிரி வாழ்ந்துட்டியாடா.
டேய் குண்டா, நீ மட்டும் இன்னும் அப்படியே இருக்கடா. ஏய், என்னடா இன்னும் சின்ன குழந்தை மாதிரி?
டேய், எவ்வளவு வயசானாலும் இந்த சின்ன வயசு விளையாட்டை மறக்க முடியுமாடா?
சரி வா போலாம் வா.